Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷல் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக வாசனை வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து கொதிக்கட்டும், அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு அளந்தோமோ அதே டம்ளரில் நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே கழுவி ஊற வச்சு வச்சுருங்க, அப்போ சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. இந்த டம்ளரில் தான் அளந்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு முறை கலந்து விட்டுருங்க. நீங்கள் எந்த டம்ளரில் முதல்ல மெஷர் பண்ணுறீங்களோ அதே ம கப்பில் இல்லை டம்ளரில் மெஷர் பண்ணிக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போ பாசிப்பருப்பு வந்து நான் கழுவிட்டு ஒரு டம்ளர் பருப்புக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது விசில் வரட்டும், அதுக்குள்ளே நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பருப்பு அளந்த அதே கப்பில் இல்லை அதே டம்ளரில், நான் டம்ளரில் அளந்ததுனால டம்ளரில் சொல்கிறேன், நீங்கள் கப்பில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பருப்புக்கு நீங்கள் ரெண்டரை கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுருங்க. இப்போ வந்து பருப்பு வந்து விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டாக மசிச்சா போதும், ரொம்ப சாஃப்டாக மசிய வேண்டாம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு. ஒரு டம்ளர் பருப்பு ரெண்டு டம்ளர் ஜவ்வரிசிக்கு நீங்கள் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா வெல்லம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு இருக்கணும் பாயாசம். அப்போ தான் பாயாசம் ஆறின உடனே இன்னும் திக்காகிடும். ரொம்ப திக்காக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறின உடனே இன்னும் அதிகமாக திக்காகிடும். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பாயாசத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கணும். வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா ஜவ்வரிசி வேகாது. அதனால் எல்லாம் சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து நான் கால் மூடி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு அது கூடவே கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காவை கட் பண்ணி சேர்த்து பாயசம் பண்ணிங்கன்னா பாயசம் குடிக்கும்போது தேங்காவை வாயில் மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது வந்து பாயசத்தில் சேர்த்துக்கலாமா. பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. வறுத்து வச்சுருந்த தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாம் அதில் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்டியான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த பொங்கலுக்கு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.